ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கனவுகளில் இறந்தவர்கள் வராங்க அப்படின்னா அந்த கனவுகளுக்கு என்னென்ன அர்த்தம், எந்தெந்த நிலையில் இறந்தவர்கள் நம்மளுடைய கனவுல வந்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்றத ஒரு சின்ன பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய அன்பர்கள் இறந்தவர்களை பற்றி என்னிடம் வந்து கருத்துக்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது கனவுல அடிக்கடிக்கு இறந்தவங்க வராங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு இந்த நிலை வந்து மாறுபடும், நான் சொல்லக்கூடிய பலன் வந்து மாறுபடும். சில பேருக்கு வந்து அவங்களுடைய மன அழுத்தம் அல்லது மனம் சம்பந்தப்பட்ட திறமையில இருந்து கண்டிப்பாக இந்த கனவுடைய அறிகுறி வந்து வேறுபடும். இப்போ நான் பொதுவாக ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கருத்துக்களை நான் சொல்கிறேன். இது வந்து பொதுவான கருத்தாக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாருக்குமே இது எடுக்குமா அப்படின்னா இருக்கவே எடுக்காது. ஏன்னா அந்தந்த ஆத்ம பலம் பொறுத்து, ஒரு ஆத்மா வந்து என்ன நினைக்குது, என்ன சொல்ல வருது, அந்த அந்த நபருக்கும் அந்த ஆத்மாக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்றத பொறுத்து எல்லாமே மாறுபடும். பொதுவாகவே இறந்தவங்க யாரோ நம்ம கனவுல படுறாங்க, யாரோ எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது, வர மாதிரி இருக்குது, ஆனால் அந்த நபர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த நபர் கனவுல வந்தால் நம்மளை சுற்றி ஏதோ ஒரு நன்மைகள் நடக்க இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே நபர் நம்மக்கிட்ட வந்து பேசுவது போல, இறந்தவர் வந்து நம்மக்கிட்ட பேசுறது போல ஏற்பட்டால் ஏதோ ஒரு தொழில் சம்பந்தமாவோ அல்லது இடம் சம்பந்தமாவோ ஏதோ ஒன்று நம்மளுக்கு கைக்குடி வரப்போகிறது, பெயர் புகழ் உண்டாக போகிறது அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டில் வந்து இறந்தவங்க உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம படையல் வைக்க வேண்டும். அவங்க வந்து பசியோடு இருக்கிறாங்க, அவங்க பசியை வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. அதனால வந்து இறந்தவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் வச்சு நம்ம அவங்களுக்கு படையல் பண்ணி வழிபாடு செய்யணும். அதே சமயம் இறந்தவர் நம்ம தந்தையாக இருக்கிறாரு, கணவன் வராரு அப்படின்னா அது நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நம்மளை ஏதோ வெளியே கொண்டு வர போகிறாங்க, நம்மளுக்கு ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறது, பெரிய கண்டங்கள் இருக்கிறது, அந்த கண்டத்துல வந்து நம்மளை வெளியே கொண்டு வரத்துக்காக இறந்தவருடைய தந்தை வந்து வராரு. அதாவது இந்த நபருடைய தந்தை, இறந்து போன தந்தை வந்து கனவுல வராங்க. இறந்து போன தாய் வந்து கனவுல வராங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் பிள்ளை இல்லாத யாருக்கோ ஒருத்தருக்கு பெண் குழந்தை பிறக்க போவதை அறிகுறி செய்வதற்காக இந்த சுமங்கலியான இறந்த தாய் வந்து கனவுல வராங்க. நம்மளே இறந்து போயிட்ட மாதிரி கனவு கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆயுள் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து இறந்து போனவங்க படுக்கையில் இருக்கிற மாதிரி கனவு கண்டோம், ஏற்கனவே செத்துட்டாங்க, ஆனால் அவங்க வியாதியில் இருக்கிறது மாதிரி நம்ம கனவுல உயிரோடு இருக்கிற மாதிரி வராங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வியாதி வந்து எஃபெக்ட் ஆக போகிறது, நம்மளுடைய வியாதி வந்து தொற்ற போகிறது, நம்மளுக்கு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இறந்தவங்க வந்து நம்மளை அடிக்கிற மாதிரியோ ஆவேசமாக இது பண்ணுற மாதிரியோ வச்சுருந்தா அவங்க நம்ம ஏதோ குறைப்பட்டு வச்சுருக்கிறோம், அவங்கள ஏதோ நம்ம கஷ்டப்படுத்திருக்கிறோம், அவங்களுக்கு வேண்டியது ஏதாவது செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அதை வந்து அவங்களுக்கு நம்ம தெரிவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம அர்த்தமாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக இறந்தவங்க கூட தூங்குற மாதிரி கனவு வருது அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ கண்டம் இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் பொதுவான ஒரு கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து அந்த ஆத்ம பலத்தையும் இந்த மனத்துடைய பலத்தையும் பொறுத்து தான் இந்த நிலைகள் வந்து மாறுபடும். ஆனால் பொதுவாக இதுதான், இந்த மாதிரி நிலையில் வந்து இறந்தவங்க கனவுல வராங்க அப்படின்னா இதுதான் பலன். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.